Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை 2025-26 இது சம்பந்தப்பட்ட ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதலாம் ஆண்டு கலை கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை சேரணும் அப்படின்னா tngasa.in அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் வெப்சைட் மூலமாக அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் போட முடியும். ஆன்லைனில் அப்ளிகேஷன்லாம் போட்டு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் டேட் முடிஞ்சு இன்னைக்கு வந்து சிறப்பு கலந்தாய்வு வந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கும் அதாவது ஜூன் 2, ஜூன் 3 வந்து சிறப்பு கலந்தாய்வு. அப்புறம் ஜூன் 4லேருந்து ஜூன் 14 வரைக்கும் பொது கலந்தாய்வு நடக்கும்னு கவர்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் மாணவர்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாம் ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையும் சந்தோஷத்துலையும் சந்தேகத்திலையும் இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் சப்மிட் பண்ணியிருந்தாங்கல்ல, மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 176 கல்லூரிகள், அரசு கல்லூரிகள், அரசு கலை கல்லூரிகள், அதில் வந்து அப்ளை பண்ணதில் டாப் 5 அரசு கல்லூரிகள் என்னென்ன ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் பெற்றது அப்படின்னு பார்த்துறோம். அதாவது top 10 government arts and science colleges which have received highest applications through online by tngasa.in website மூலமாக வாங்கினது என்னங்கிறத ஒரு புள்ளி விவரம் கிடைச்சிருக்கு. அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாப்ல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற கல்லூரி தான் பிரசிடென்சி காலேஜ் சென்னை. அவங்க வந்து மொத்தமாக ஃபர்ஸ்ட் இயர் அட்மிஷன் சீட்டு வந்து 2380 சீட்டு ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கு எல்லா கோர்ஸும் சேர்ந்து. ஸோ டோட்டலாக அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் பண்ணது 40,167 அப்ளிகேஷன்ஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் எதுன்னா government arts college Coimbatore, government arts college autonomous Coimbatore அதுதான். ஸோ 1727 சீட் இருக்கு, 1727 சீட் இருக்கு. அதுக்கு வந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து 33,753. அடுத்து மூணாவது ரேங்க்ல இருக்கக்கூடியது government arts college Nandanam Chennai. அந்த காலேஜில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் மொத்த சீட்டு வந்து எல்லா கோர்ஸும் சேர்ந்து 1430 சீட்டு ஃபர்ஸ்ட் இயர்ல மட்டும் இருக்கு. டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ்டு ஃபார் 29,376 applications. ஓகேவா? ஸோ நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய அரசு கலைக்கல்லூரி எதுனா doctor Ambedkar government arts college Chennai, 1086 seat, 1086 seats வந்து அம்பேத்கர் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர்ல இருக்கு. So total applications received for 29,275, 29,275 applications வந்திருக்கு. அடுத்தது டாப் 5ல இருக்கக்கூடிய காலேஜ் வந்து பெரியார் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் திருச்சி, பழைய EVR காலேஜ்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் சீட்டு வந்து 1600 சீட்டு, எல்லா கோர்ஸும் சேர்ந்து 1600 சீட்ஸ். அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ்டு பார்த்தீங்கன்னா 24,396. ஸோ இதுதான் வந்து top 5 college which have received online applications for the admission first year.
students for all the courses, UG courses 2025-26. So அடுத்தது டாப் 6ல் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது குவீன் மேரிஸ் காலேஜ். ஓகேவா? குவீன் மேரிஸ் கல்லூரி, மகளிர் கல்லூரி, சென்னை. அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் இயர் கோர்ஸுக்கான சீட்டு வந்து 2038. எல்லா ஃபர்ஸ்ட் இயர் யூஜி கோர்ஸுக்கான சீட்டும் சேர்ந்து வந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து 23,800ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக 176 கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு சேர்ந்து 1,87,310 அப்ளிகேஷன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பேஸ் 2ன்னு சொல்லிட்டும் இன்னும் செகண்ட் டைம் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து ஓப்பனில் தான் இருக்கு, tngsa.inங்கிறது. ஏன்னா இது வரைக்கும் அப்ளிகேஷன் போடாமல் இருந்தாலும் சரி அவங்களும் போடலாம். அதே மாதிரி துணை தேர்வு எழுதுறாங்க இல்லையா, சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் இந்த வருஷமே ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணலாம். ஸோ அவங்களுக்காகவும் இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மேற்கொண்டு ஏதாவது அப்டேட் நியூஸ் வந்தாலும் நம்ம சேனல்லேருந்து வரும். நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க, எப்பவுமே டச்சில் இருங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you very much.